கரெக்டாக நம்ம வரும்போது சூரியன் இந்த பக்கம் அடிக்குதுங்க. What's your name? What's your name குட்டி? Hello. Okay, bye bye. This way? Oh, there is a way that side. Okay, thank you. ஓகேங்க, போகலாம். வாட்டர் பாயிண்ட் இடதுபுறம் செல்லவும். கிலோமீட்டர் கணக்காக நடந்த மாதிரி இருக்கே. ஆல்மோஸ்ட் ரெண்டு கிலோமீட்டர் நடந்துட்டோம். டயர்டாக இருக்கு. இங்கே ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி தான். பாயிண்ட் கரெக்டு தாங்க போட்டிருக்காங்க பாருங்க. நிறைய பேர் குதிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அந்த பக்கம். Department of Antiques, national monument, water point போகலாம் இருக்கு அவரு. ஓ, நிறைய பேர் இருக்காங்க ஃபாரினர்ஸு. இது எதிர்பார்க்கல. சூப்பர், வந்து நல்லதா. Cichlid, secret fish. Hello,
The one, the one who gets just nine.
வந்தாச்சுங்க வந்தாச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க இடம். எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்கு பாருங்க, சூப்பராக.
You see the fishes? I, I don't know. Yeah, probably. I don't know. Just with the kids.
இது ஒரு இந்த கடல் நீச்சல் இது பண்ணுற மாதிரியே இருக்கு பாருங்க. ஸ்நார்க்கலிங் பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீல். ஓகேங்க, இது வரைக்கும் வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்க, இது வரைக்கும் வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கழுத்து வரைக்கும் தான் இருக்குது. ஸோ தாராளமாக இதுக்கும் அதுக்கும் போயிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? இருங்க, எங்கள் பையன் குதிக்கிறார் பாருங்க. ஆ
Yes.
Apart from your language, uh, Chichewa, uh,
And English only Chichewa and English.
Chichewa and English.
But our, our but.
You are looking very street smart. Smart buddy. What's your name?
Freddie.
Freddy. Nice. Super secret fish. புதுசாக வித்தையெல்லாம் கற்று வச்சிருக்காரு. எப்படி டான்ஸ் எல்லாம் ஆடுறாரு பார்த்தீங்களா? எப்படி டான்ஸ் செமையா இருக்கா? Super, very good pose. ஏய், பயங்கர இருந்ததுப்பா. மணி நாலு கரெக்டாக. இன்னொரு ஒரு மணி நேரம் இருக்குது சன்செட். ஒன்னே கால் மணி நேரம் இருக்குது பாருங்க. மீன்பிடி படகுல போயிட்டு இருக்காங்க பாருங்க எல்லாம்.